இவங்களை தேடி வந்து இல்லை நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இவங்க வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு ஒரு ஒன்பது விஷயம் சரியா இருந்திருக்கும் இவங்களுக்கு. ஆனா அந்த பத்தாவது விஷயத்துல என்னோட வயிற்றுல தான் இந்த குழந்தை பிறக்க போகுது, ஆனா அந்த குழந்தை நீ கொடுத்த குழந்தை, அதனால உனக்கே நான் வந்து தானமா கொடுக்குறேங்கிற மாதிரி மனசால வேண்டிட்டு ட்ரீட்மெண்ட் எடுங்க. நிச்சயமா வந்து இவங்க அதை நிறைய முயற்சி பண்றாங்க, ஆனா வீடு வாங்கவே முடியல. அதாவது ஏதோ ஒரு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாலும் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க ஒரு ஆத்மாவா அப்படிங்கிறது ஆன்சர். ஆனா சில பேருக்கு வந்து எப்படி இது வந்து மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா,
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட tarot card reader healer Rekha Thiyagarajan அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பா இருக்கேம்மா.
தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியில மக்களுக்கு தேவையான நல்ல பதிவுகள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து பாக்குற நேயர்கள் அனைவருக்குமே இந்த வீடியோ அவங்க எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு பயனுள்ள ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கொடுக்க போறோம். எப்படின்னா, இப்ப நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எங்களுக்கு வந்து தீர்வே கிடையாது அப்படின்னு யோசிக்கிறது உண்டு. இப்ப நிறைய பேருக்கு பண பிரச்சனை, கடன் தீரணும், வேலை கிடைக்கணும், குழந்தை கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோட இருக்காங்க. இதுக்கு ஒரு சொல்யூஷன் எங்களுக்கு வேணும். அதாவது நான் சொல்றது, இந்த வீடியோ அவங்க எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்த்துருவோம். முருகரோட மெசேஜா ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பண பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு பணம் வேணும் இல்ல பணம் வரணும் அப்படி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு முருகர் இந்த நிமிடத்துல தரக்கூடிய மெசேஜ் என்ன?
பார்த்தலாம் நிச்சயமா. ஸோ அழகான இந்த முருகன் கார்ட்ஸ் வழியா உங்களுக்கு முருகன் அருளக்கூடிய அந்த மெசேஜ் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல எயிட் ஜீரோ எயிட் என்ன பணம்னு சொல்லிட்டீங்க, அப்போ அழகா கமெண்ட் செக்ஷன்ல எயிட் ஜீரோ எயிட் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்கான முருகன் மெசேஜ் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கான மெசேஜ்.
ஓகே, நண்பர் உறவினர் கைவிடலாம், ஆனால் நீ செய்த தர்மம் கைவிடாது. எவ்வளோ அழகான மெசேஜ் இல்லை? இல்லை? ஸோ கடன் கடன் இருந்தாலோ இல்லை யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்திருந்தாலோ நிச்சயமா கைவிட மாட்டார். உங்களுக்குன்னு வர வேண்டிய பணம் நிச்சயமா வந்தே தீரும். அதை நீங்க அழகா வந்து நெக்ஸ்ட் டைம் அட்லீஸ்ட் ஏமாறாம இருக்கிறதுக்கான வாய்ப்பை உங்களுக்கு கொடுப்பாரு. அவர் மீது பாரத்தை வச்சுட்டு ஓகே, இந்த வந்த பணத்தை நான் இனி எப்படி கரெக்டான வழியில செலவு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டோட இருந்தீங்க அப்படின்னா வாரி வாரி கொடுத்துட்டே இருப்பார்.
ஸோ பண பிரச்சனைக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத சொன்னீங்க. அடுத்தது இப்போ நிறைய பேருக்கு வந்து திருமணத்திற்காக ஆண் பார்க்கறதோ பெண் பார்க்கறதோ ரொம்ப நாளா தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அமையவே அமையாது, வயசு வேற ஏறிக்கிட்டே போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு மைண்ட் ஸ்டேட்ல இந்த வீடியோவை பார்க்கறாங்க அப்படின்னா அவங்களுக்கான திருமணம் பத்தி முருகர் என்ன மெசேஜ் அவருக்கு சொல்றாரு அப்படின்றத பார்த்துடலாம்.
நிச்சயமா பார்த்தலாம். ஸோ அழகான இந்த முருகன் கார்ட்ஸ் வழியா இவங்களுக்காகவும் ஒரு மெசேஜ் காத்துட்டு இருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. உங்களுக்கான முருகன் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். குற்றம் குறை தீரும்.
ம்
அதாவது இவங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்துட்டு மனசுல போட்டு நம்ம நிறைய வரன்கள் வந்தது, நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ, நம்ம இதுக்காக சரி அப்படின்னு நம்ம சொல்லி இருந்திருக்கணுமோ, அதாவது ஒரு சின்ன விஷயத்துக்காக வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க.
ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க.
இவங்க இவங்களை தேடி வந்து இல்லை நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இவங்க வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு ஒரு ஒன்பது விஷயம் சரியா இருந்திருக்கும் இவங்களுக்கு. ஆனா அந்த பத்தாவது விஷயத்துல இவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருந்திருக்காது. அந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக இவங்க வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. அதை நினைச்சு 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 மனசுல வந்து வச்சுட்டே இருக்காங்க, ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே பண்ணிட்டோமே. அந்த மாதிரி நீங்க நினைக்காம பரவாயில்ல, வந்தாச்சு முடிஞ்சாச்சு இல்லையா, எதிர்நோக்கி அடுத்த வேலை, அதாவது அடுத்த வரதை கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது, உங்களோட கொஞ்சம் ஈகோ அதெல்லாம் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாமே. ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்தா நிச்சயமா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது தான் முருகனோட மெசேஜ்.
ம் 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 அடுத்ததா வந்து நிறைய பேர் எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, எங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை, குறிப்பா ஆண் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க இல்லை நாங்க குழந்தைக்கு முயற்சி பண்றோம், நாங்க அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு நாங்க போக போறோம், அப்ப இந்த நேரத்துல எங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் அப்படின்னா என்ன, அதை பாத்துடலாமா?
நிச்சயமா அழகான கேள்வி. அழகான இந்த முருகன் கார்ட்ஸ் வழியா உங்களுக்கான மெசேஜ் காத்துட்டு இருக்கு. கந்தவேல் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க, உங்களுக்கான மெசேஜ் காத்துட்டு இருக்கு.
கரெக்டான மெசேஜா கொடுத்துருக்காரு. அதாவது குழந்தை பேரு கிட்டும்.
ம்.
அதாவது நீங்க வேற ஸ்பெசிஃபிக்கா பாய் பேபி அப்படின்னு வேற கேட்டீங்க. பாய் பேபி ஆனாலும் சரி, கேர்ள் பேபினாலும் சரி, கந்தன் தான். அவர்கிட்ட போயிட்டு சரணாகதி அடைஞ்சிட்டு, என்னோட வயிற்றுல தான் இந்த குழந்தை பிறக்க போகுது, ஆனா அந்த குழந்தை நீ கொடுத்த குழந்தை, அதனால உனக்கே நான் வந்து தானமா கொடுக்குறேங்கிற மாதிரி மனசால வேண்டிட்டு ட்ரீட்மெண்ட் எடுங்க. நிச்சயமா வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சஷ்டி விரதம், தீபாவளிக்கு அப்புறம் வந்து சஷ்டி விரதம் வரும் இல்லையா? ஸோ அதை வந்து நிச்சயமா வந்து ஃபாலோ பண்ணுங்க. ட்ரீட்மெண்ட்ல இருந்தாலும் நீங்க வந்து அதாவது என்ன உங்களால முடியுமோ அந்த டைம்ல வந்து சஷ்டி விரதத்தை ஏத்துக்கோங்க. நிச்சயமா குழந்தை பாக்கியம் உண்டு உங்களுக்கு.
ஸோ அடுத்ததா எங்களுக்கு வந்து நாங்க ஒரு பிஸ்னஸ் பண்ண போறோம். நாங்க இவ்வளோ நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தோம். இப்போ ஓனா சின்னதா ஒரு பிஸ்னஸ் நாங்க செய்யலாம்னு இருக்கோம். குறிப்பா பெண்கள் வந்து நாங்க சின்னதா ஒரு பொட்டிக் பண்ணலாம்னு இருக்கோம். ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ் வீட்ல இருந்தபடியே பண்ணலாம்னு இருக்கோம். கிளவுட் கிச்சன் மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு சின்னதா ஓனா நாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம் ஒரு பிஸ்னஸ். இதுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன?
ஓகே, நீங்க கேட்கும் போதே அதாவது செல்ஃப் கான்ஃபிடன்ஸோட இதை பண்ணணும் அப்படிங்கிற மெசேஜ் தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கேட்டலாம். அழகான இந்த முருகன் கார்ட்ஸ் வழியா உங்களுக்கான மெசேஜ் காத்துட்டு இருக்கு. கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா அப்படின்னு நீங்க டைப் பண்ணுங்க.
உங்களுக்கான முருகன் மெசேஜ் எடுத்துக்கோங்க.
<laughs> உங்களுக்கான முருகன் மெசேஜ் சொன்னேன் இல்லையா, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னு எவ்வளவு அழகா மெசேஜ் வந்திருப்பாங்க. தனிமையாக உணர வேண்டாம், முருகப்பெருமான் உங்கள் முன் அமர்ந்து தாமரை கண்களால் அன்புடன் பார்க்கிறார். அதாவது தாமரைன்னா என்ன? பணம், லக்ஷ்மி. அதாவது அந்த தாமரையில உட்கார்ந்து உங்களுக்காக வந்து இந்த ஆஹ் அருள் புரிவேன்னு சொல்றாரு.
அருள் புரிவேன் அப்படின்னு சொல்றாரு.
அவர் எவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்காரு பாருங்க. இல்ல,
ரொம்ப ஆப்டா வந்திருக்கு இல்லையா?
செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட தனிமையா வந்து உனக்கு உதவுவேன் அப்படின்னா அது அதோட இன்டர்பிரிட்டேஷன் பாத்தீங்க அப்படின்னா, தனிமையா நின்னு நீ ஜெயிக்க போற, நீ யாரை நம்பியும் வந்துட்டு நீ கவலைப்பட வேண்டாம், தைரியமா முன்னோக்கி போ, நான் வந்து உனக்காக இருக்கேன் அப்படின்றாரு.
தைரியமா இறங்கலாம். அடுத்ததா மேடம், நிறைய பேருக்கு வந்து எனக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும், சின்ன வீடா இருந்தாலும் அது எனக்குன்னு இருக்கணும், என்னோட சொந்த வீடா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கிறது உண்டு. ஆனா அதுக்கான முயற்சிகள்லாம் எடுப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அது அவ்வளவு தூரம் கை கொடுக்காது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணுவாங்க, ரிஜெக்ட் ஆயிருக்கும். இல்ல வாங்க போற இடம் வந்து கொஞ்சம் விலை கூட்டி சொல்லியிருப்பாங்க, அவங்க கிட்ட அந்த அளவுக்கு காசு இருந்திருக்காது. இந்த மாதிரி சொந்த வீடுக்கான முயற்சி நாங்க எடுத்துட்டு இருக்கோம், இது எங்களுக்கு அமையுமா அமையாதா, முருகர் அதற்கு உத்தரவு கொடுக்குறாரா இல்லையா அப்படின்றத எங்களுக்கு கார்ட்ஸ்ல வச்சு சொல்லுங்கம்மா.
நிச்சயமா சொல்லிடலாம். இப்போ எனக்கு இன்ட்யூஷன் பவர்ல வந்தது என்னன்னா, இவங்க எல்லாருமே வந்து பழனி தரிசனம் பண்ணணும் அப்படின்னு வந்திருக்கு. கார்ட்ஸ் வழியா உங்களுக்கான மெசேஜை பார்த்துடலாம். கமெண்ட் செக்ஷன்ல பழனி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கான மெசேஜ் கர்ம வினை தீரும் அப்படின்னு வந்திருக்கு. அதாவது இவங்களுக்கு என்ன மாதிரி தடைகள் வந்திருக்கு அப்படின்னா, இவங்க அதாவது நிறைய முயற்சி பண்றாங்க, ஆனா வீடு வாங்கவே முடியல. அதாவது ஏதோ ஒரு கர்ம வினை இருக்கு இவங்களுக்கு. அதெல்லாம் வந்து எப்போ நிவர்த்தி ஆகும்? நான் இப்போ இந்த கார்டு எடுக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, பழனிக்கு போய் அவரை பார்த்துட்டு வாங்க, அவர் உங்களுக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருக்காரு, உங்களை கூப்பிடுறாரு.
ம்.
என் வழியா இந்த மெசேஜ், அதாவது நீ வா, வந்து என்னை பார்த்துட்டு போ, கீழே வந்து நடந்தே மேலே போய் அவரை பாருங்க, பார்த்துட்டு வந்து நிச்சயமா நீங்க கட்டிடலாம்.
அடுத்ததா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் நிறைய பேர் வந்து எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும், அதுக்காக நான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் கூட நான் எழுதிட்டு இருக்கேன், கடைசி வரைக்கும் போய் எல்லாம் ஆகுது, ஆனா லாஸ்ட் மினிட்ல ஏதோ ஒரு தடங்கல் ஏற்படுது, எங்களுக்கு எப்படியாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணும், நாங்க யூனிஃபார்ம்ல இருக்கணும், இல்ல கவர்மெண்ட் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க. இவங்களுக்கு இந்த நேரத்துல முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
நிச்சயமா பார்த்துடலாம். ஸோ கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல வேல் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்கான முருகன் சொல்லக்கூடிய அந்த அழகான மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, அதாவது உங்களை யாராவது பாராட்டிட்டே இருக்காங்க, இல்லை உங்களை அவங்கள இவங்களை வந்து திட்டிகிட்டே இருக்காங்க. அதாவது நீ இவ்வளோ வருஷமா நீ கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டே இருக்க, இதனால வந்து நிறைய பண விரயம் தான் ஆயிட்டு இருக்கு, நீ வந்து ஏதாவது ஒரு பிரைவேட் ஜாப் போயிருந்தா நீ எவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாம், உன்னோட வந்து டிகிரி முடிச்சவங்கலாம் பாரு இவ்வளோ படிச்சிருக்காங்க, ஐ மீன் வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களுக்கு வந்து அந் அந்த மாதிரியும் கமெண்ட்ஸ் வரும் இவங்களுக்கு. அந்த மாதிரி வந்து டிஸ்கரேஜ் பண்ற ஆளுங்களும் இவங்களை சுத்தி இருக்காங்க. அதே டைம்ல சில பேர் வந்து ரொம்ப புகழ்ச்சியா வந்துட்டு பரவாயில்ல விடாம நீ வந்து for example I A S exam try பண்ணுவ, நீ ஐஏஎஸ் ஆயிடுவ அப்படின்னு, அது அந்த மாதிரி எந்த கமெண்ட்ஸ் வந்தாலும் அதை பேலன்ஸ்டா எடுத்துக்கணும். இவங்க எதுக்குமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், நீங்க வந்து ஒரு கோல் செட் பண்ணிருக்கீங்க, அப்போ அந்த கோல் நோக்கி நீங்க போயிட்டே இருங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா, உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நிச்சயமா இருக்கு அப்படின்னா அதை வந்து மனசுல வந்து நினைச்சு நினைச்சு வந்துட்டு ஓகே, இந்த ஒரு கமெண்ட் ஒரு உங்களுக்கு வந்து ஒருத்தங்க என்கரேஜ் பண்ணும்போது எவ்வளவு ஹாப்பினஸ் இருக்கோ, அப்போ டிஸ்கரேஜ் பண்ணும்போதும் வந்துட்டு அதை வந்து ரொம்ப வந்து நீங்க எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? அதுதான் வந்து உங்களுக்கு முருகன் கொடுக்குற மெசேஜ். ஏன்னா மன அழுத்தம் அதிகமாக அதிகமாக உங்களோட ஃபோக்கஸ் வந்து கம்மியாகுது.
ஓகே, அவங்களுடைய இலக்கை நோக்கி பயணித்தாலே நிச்சயம் வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்.
ஆமா,
ஆஹ் நிறைய பேர் வந்து ஒரு வேலையில இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வேலையிலே இருந்து ரொம்ப வருஷம் இருந்ததுக்கு அப்புறம் இதுலயே நமக்கு வந்து ப்ரமோஷன் வேணும், சீனியர் லெவல்ல நாங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுவாங்க. ஸோ அதுக்கான முயற்சிகளும் எடுப்பாங்க. எவ்வளவுதான் கடின உழைப்பு போட்டாலும் எங்களுக்கு இது நடக்கவே மாட்டேங்குது, எங்களுக்கு ஜாப்ல வந்து ஒரு ப்ரமோஷன் வேணும், ஸோ கண்டிப்பா அதுக்கான ஹைக் சேலரியும் அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
நிச்சயமா. ஸோ கார்ட்ஸோட எனர்ஜி கூட நீங்க கனெக்ட் ஆகிறதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல திருச்செந்தூர் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்கான பதில் என்ன அப்படின்னு பாத்துடலாமா? எனக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு.
வரம் தரும் வள்ளல். அப்படி எப்படி ஆப்டா இருக்கு பாத்தீங்களா மெசேஜ். அது அவர் உட்கார்ந்துருக்கும் போது பாருங்க, அவரை சுத்தி அப்படியே அழகா பின்னாடி எவ்வளோ அந்த சக்கரம், அந்த எவ்வளோ தலைகள் கொண்டு கீழே எல்லாம் நிக்கிறாங்க. இது என்ன தெரியுமா குறிக்குது? நிச்சயமா உங்களுக்கு லீடர்ஷிப் பொசிஷன் கிடைக்கும்.
ம்.
ஒரு லீடரால தான் இப்படி ஒரு கான்ஃபிடென்ஸா உட்கார முடியும் இல்லையா? நாமும் நானும் நீங்களும் பேசிட்டு இருக்கோம். அந்த கான்ஃபிடென்ஸ், அந்த ஒரு சில பேர் வந்து கர்வம்லாம் சொல்லுவாங்க, ஆனா அது வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். என்னால நிச்சயமா முடியும், எனக்கு அந்த வேலை கிடைக்கும். உங்களுக்கு முருகன் வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்டு இருக்கு. வெளியில போய் நீங்க தேடினா கூட உங்களுக்கான லீடர்ஷிப் பொசிஷன் இதே கம்பெனியில் இல்லைன்னா கூட உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அது வந்து நீங்க வந்து எவ்வளோ டைம் ஃப்ரேம்குள்ள அப்படின்லாம் கூட சில பேர் யோசிப்பாங்க இப்போ. ஏன்னா அவங்க மனசுல இந்த கேள்விகள் வந்திருக்கு. இப்போ த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள முருகன் மேல பாரத்தை போட்டுட்டு ட்ரை பண்ணுங்க. வேலை கிடைச்சதும் நேரா திருச்செந்தூர்ல போய் அவரை பார்த்து நன்றி சொல்லிட்டு வாங்க.
மேடம், இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் யாராவது வந்து லவ்ல பிரேக்கப்பா இருக்காங்க, எங்களால மறக்கவே முடியல, அஹ் ஒருவேளை கல்யாணம் எல்லாம் கூட ஃபிக்ஸ் ஆயிருந்திருக்கலாம், எப்படின்னு நமக்கு தெரியல, இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல நாங்க இருக்கோம், திரும்ப நாங்க சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல எங்களுக்கு திருமணம் நடக்குமா, வேற வேற பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பிரிந்த காதலர்கள் இந்த வீடியோ பாக்குற நேயர்கள் வந்து ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத முருகர் கார்டு மூலியமா எங்களுக்காக சொல்லுங்கம்மா.
ஒன்று சேர. ஓகே, அழகான ஒரு கொஷின் கேட்டிருக்கீங்க. யங்ஸ்டர்ஸ்லாம் அப்படியே காத்துட்டு இருந்திருப்பாங்க, இந்த கேள்வியை கேளுங்கப்பா அப்படின்னு. சரி, கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு லவ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. உங்களுக்கான முருகன் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது கம்பேக் இருக்கா இல்லையா, நீங்க ஆசைப்படுறது நடக்குமா அப்படின்றத பார்த்துடலாம். சரி, இவங்களுக்கும் வந்து மூன்றாம் படை வீடான பழனி அப்படின்னு வந்திருக்கு. இவங்களுக்கு வந்து சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த மன அழுத்தம் அதிகமாயிடுச்சு ஆல்ரெடி. ரொம்ப நேசிச்ச ஒருத்தங்க வந்து இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க இல்லையா? இப்போ பழனி வந்திருக்கு. உங்களால என்ன கெஸ் பண்ண முடியுது? ஏதாவது கெஸ் பண்ண முடியுதா இவங்களுக்கான ஆன்சரு?
எஸ், வேண்டாம் அப்படின்ற மாதிரி நெகட்டிவா இருக்கு.
ஆமா, ஏன்னா அத நெகட்டிவ்னு சொல்றதை விட அந்த ஆத்மா இவங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுச்சு. ஒரு சோலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாலும் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க ஒரு ஆத்மாவா அப்படிங்கிறது ஆன்சர். ஆனா சில பேருக்கு வந்து எப்படி இது வந்து மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா, இது பழனின்னு சொன்னதுனால அவர் வந்து எப்படி இருப்பார், மார்னிங் ஒரு அலங்காரத்துல இருப்பாரு, ஈவினிங் ஒரு அலங்காரத்துல இருப்பாரு, ஆண்டி கோலத்துலயும் இருப்பாரு.
ராஜ அலங்காரத்திலயும் ஆண்டி கோலத்திலயும் இருப்பாரு.
ஸோ அந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டு இமோஷன்ஸோட தான் வந்து இவங்களுக்கு ஒரு வந்து ஒரு மெசேஜை கொடுத்துருக்காரு. ஸோ இவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, சித்தர் வழிபாடு நிச்சயமா இவங்க வந்து செய்யலாம். அதாவது அவங்கள நினைச்சு எங்க இருந்தாலும் அந்த ஆத்மா நல்லா இருக்கட்டும். ஓகே, அது அவங்க கூட நீங்க பழகுனது அதையே வந்து நீங்க லூப்ல போட்டு திரும்ப திரும்ப நீங்க அதை யோசிக்கிறதுனால உங்களாலையும் நிம்மதியா இருக்க முடியல, அவங்களாலையும் நிம்மதியா இருக்க முடியல. ஸோ எங்க இருந்தாலும் அந்த ஆத்மா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளஸ்ஸிங் கொடுத்து அவங்கள வந்து வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி விடுங்க.
Ma'am, last and final question. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்காவது வந்துட்டு நாங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போறோம், அதுல எங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற யோசனையிலேயே நாங்கள் இருந்துட்டு இருக்கோம்.
ம்
ஸோ இந்த நேரத்துக்கு முருகன் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
அதாவது ஆசிலேட்டடான ஒரு மைண்டு, அது இறங்குனா வந்து எனக்கு நல்லது நடக்குமா இல்லை வழி தவறி போறேனா அப்படின்னு கேட்குறீங்க. ஓகே, கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ஒரு அழகான மந்திரம். இது சொல்லும் போதே அவங்களுக்கு வந்து அந்த கன்ஃபியூஷன் விலகிறத வந்து அவங்க பார்க்க முடியும். உங்களுக்கான மெசேஜ், நான் எதிர்பார்க்காத ஒரு மெசேஜ் இது. ஓகே, யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாமே முடிஞ்சிருச்சு. நான் இப்ப சொன்னேன் ஓம் சரவண பவான்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன், அழகா ஒரு மெசேஜ் கொடுத்துட்டாரு. அதாவது ஆசிலேட்டடா இருக்கீங்க, ஆனா ஒரு விஷயம் வந்து நிச்சயமா ஓகே எனக்கு இதுதான் கரெக்ட் அப்படின்னு தோணுதா, ஒரு ஒன் பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா அது தோணுதா, அப்போ அது முன் அதை எடுத்து செய். அதனாலதான் இவங்களுக்கு வந்து யாம் இருக்க பயமேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காரு. இது நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு பிங்க் கலர்ல உங்களை சுத்தி ஏதாவது இருக்கான்னு பாருங்க. ஓகே, பிங்க் கலர்ல இருக்கான்னு பாக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஆசிலேட்டடா இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சிட்டு உங்களை சுத்தி பிங்க் கலர்ல ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
ம்
இல்ல அப்படின்னா இப்ப செகண்டா ஒரு விஷயம் யோசிச்சிருக்கீங்கல்ல, அதை யோசிச்சுட்டு சுத்தி பாருங்க. பிங்க் கலர் இருந்துச்சா அதுதான் உங்களுக்கான மெசேஜ்.
ஓகே, ஸோ யாம் இருக்க பயமேன், இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
என்ன வேண்டும்? ஆஹ்
ஓகே, ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து இது இதெல்லாம் எங்களுக்கு நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் நாங்க செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு முருகர் என்ன மாதிரியான மெசேஜ் கொடுத்திருக்காரு. திரும்பவும் நான் சொல்றேன், இந்த வீடியோ நீங்க எப்ப பார்த்தாலும் உங்களுடைய கேள்விக்கான பதில் முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜா வந்து இந்த வீடியோ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கார்ட்ஸ் வச்சு அழகா முருகனோட ப்ரெடிக்ஷன் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி. கந்தன் உண்டு கவலையேன். நான் உங்கள் ரேகா, த டாரட் குயின்.